தமிழகத்தில் தெருநாய்க்கடி சம்பவங்கள் தொடர்ந்து ஒருபுறம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. மறுபுறம் தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த அரசு பல்வேறு தீவிர நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தெருநாய்க்கடி சம்பவங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. இதில் சிறுவர்கள் மட்டுமின்றி பெரியவர்களும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இப்படியான சூழலுக்கு மத்தியில் மீண்டும் ஒரு அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. சென்னை அம்பத்தூர் அடுத்த ஒரகடம் கோவிந்தராஜ் தெருவை சேர்ந்த தன்மதி என்ற சிறுமியையும் அதே பகுதியை சேர்ந்த கவிஷ் என்ற சிறுவனையும் அங்கு சுற்றித் திரிந்த தெருநாய் ஒன்று கடித்து குதறியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி காண்போரை பதைபதைக்க வைத்தது. அந்த சிசிடிவி காட்சிகளில் சிறுமி தன்மதி வீட்டிலிருந்து வெளியே வருவதும் அங்கு நின்று கொண்டிருந்த தெருநாய் ஒன்று ஓடி வந்து சிறுமியை கடித்து கீழே தள்ளிய காட்சிகள் பதிவாகியுள்ளது. அப்போது அங்கிருந்து ஓடி வந்த பெண் ஒருவர் சிறுமியை காப்பாற்றியுள்ளார். பின்னர் சிறுமியை மீட்டு அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்தனர். தெருநாய் கடித்ததில் சிறுமிக்கு கை கால் பலத்த காயம் ஏற்பட்டது. அதேபோல அதே பகுதியைச் சேர்ந்த கவிஷ் என்ற சிறுவனையும் தெருநாய் ஒன்று கடித்தது. பாதிக்கப்பட்ட சிறுவன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஒரகடம் கோவிந்தராஜ் தெருவில் ஏராளமான தெருநாய்கள் மற்றும் மாடு அதிக அளவில் பகுதியில் சுற்றி வருகிறது என்றும், இப்படி சுற்றித் திரியும் நாய்களில் ஒரு சில நாய்களை மட்டுமே நகராட்சி ஊழியர்கள் பிடித்து சென்றதாகவும், சிறுவர்களை கடித்த நாயை இதுவரை நகராட்சி ஊழியர்கள் பிடிக்கவில்லை என பாதிக்கப்பட்ட சிறுமியின் தந்தை குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
சாயந்தரம் என் பொண்ணு தெருவில் விளையாடிட்டு இருந்தா. திடீர்னு நாய் வந்து கடிச்சு கொஞ்சம் சிவியராக வந்து அடிபட்டிருக்கு. கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு இடத்துல வந்து நாய்க்கடி பல்லு நல்லா இறங்கியிருக்கு. உடனடியாக இங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வேக்சின் போட்டு ஆவடி ஜிஹெச் போனோம். அவங்க வூண்டு அதிகமாக இருக்குது, நாய்க்கடி வந்து கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் பரவ சான்ஸ் இருக்குன்னு சொன்னோன்னே கேஎம்சியில் போயிட்டு அட்மிஷன் போட்டிருக்கோம் சார். கொஞ்சம் என்னென்னா ஐ மீன் ரொம்ப ஆழமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆறுறதுக்கு ஒரு அஞ்சு நாள் ஆகும், அதனால அட்மிஷன் போட சொன்னாங்க. இங்கே நாய் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவர்மெண்ட்டு விரைந்து நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த தெருவில் கிட்டத்தட்ட ஒரு இருபது குழந்தைங்க இருக்காங்க. அதனால கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணால் கொஞ்சம் வசதியாக இருக்குங்க சார். அதே மாதிரி என் நாய் என்னை கடிச்சிருக்கு, பக்கத்தில் இருந்தவங்கலாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அப்போ அந்த நாய் அடிக்கும் போது வந்து இன்னொரு பையனும் சேர்த்து கடிச்சது தான் என் வருத்தமான விஷயம்.
நாய்க்கடியால் பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு சிறுநீரகத்தில் அதிகளவு உப்பு சேர்த்துள்ளதால் அடுத்த கட்ட தடுப்பூசி போடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது என நாய்க்கடியால் பாதிக்கப்பட்ட சிறுவனின் தாய் வேதனை தெரிவித்தார்.
ஒரு பாப்பாவை ஸ்ட்ரீட்லேயே ஒரு பாப்பாவை கடிச்சு ஒரு ஃபைவ் செகண்ட்லேயே என்னோட பையனையும் கடிச்சிச்சு. என் பையனுக்கு வந்து கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்குது. அதனால எங்களால் அடுத்த டோஸுமே போட முடியல. ஒரு டோஸ் தான் எங்களால் போட முடிஞ்சுது. அந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கலாம். அந்த வேக்சினேஷன் போட முடியாமல் நிலம கூட இருக்கலாம். என் குழந்தைக்கு நடந்த மாதிரி எந்த குழந்தைக்குமே நடக்கக்கூடாது. இதுக்கப்புறம் இதுக்கு மூலியமாக ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணி இந்த டாக்ஸ்லாம் பிடிக்கிற மாதிரி நகராட்சியில் ஹெல்ப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
உடனடியாக இந்த பகுதிகளில் சுற்றித் திரியும் அனைத்து தெருநாய்களையும் பிடித்து செல்ல நகராட்சி அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள்.